அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் உங்களுக்கு காமிக்க போகிறது என்னென்னா சஞ்சீவி மூலிகை. அதாவது நம்ம உடம்புல என்னென்ன நோய்கள் இருக்கோ அந்த நோய்களை பூரா குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த பவுடருக்கு இருக்குது. இந்த பவுடரை செய்கிறது மிக மிக எளிது. மிஞ்சி போனால் ஒரு மணி நேரத்துக்குள்ளே பூரா செஞ்சு விடலாம். இப்பேற்பட்ட மூலிகையை யாருமே அதாவது செஞ்சு அவங்க அதாவது செஞ்சு வச்சுக்கிட்டு லட்ச லட்சமாக கோடி கோடியாக சம்பாதிக்கத்தான் நினைப்பாங்களே ஒழிய மற்றவங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. ஆனால் முற்பிறவியில் நான் செய்த ஒரு புண்ணியம் இப்பிறவியில் எங்கள் ஊரில் உள்ள தெய்வத்தை வணங்குறதுக்கு இறைவன் என்னை இப்போ அனுப்புனதுனால இதை நான் உங்களுக்கு இலவசமாக சொல்கிறேன். நீங்கள் நேரடியாக அதை பார்த்துக்கிறங்க. நீங்கள் செஞ்சு சப்போஸ் நீங்கள் ஒரு நோயில் அவதிப்படுறீங்களா, இன்றைய நோயாளி நாளைக்கு வைத்தியராக மாறுங்க, சரியா? அந்த அடிப்படையில் இப்போ நான் காமிக்க போகிறது என்னென்னா நிலவாகை சூரணம். நிலவாகைங்கிறது யூடியூப்பில் பார்த்துக்கிறேங்க. அதாவது முந்திரிக்காய் எப்படி இருக்குமோ அதே மாதிரி வளைவாக இருக்கும். தரையில் தான் படர்ந்துருக்கும். மிஞ்சி மிஞ்சி போனால் 4 இன்ச்சு உயர்ந்தே இருக்கும், அதுக்கு மேலே வராது. அதை வந்து நல்லா கவனமாக கேளுங்க. வளர்பிறையில் பிடுங்கணும். வளர்பிறை எப்படின்னா ஒரு 6 நாளைக்குள்ள பிடுங்கி வரணும். காரணம் என்னென்னா இந்த பூமியில் பிரபஞ்ச சக்தியில் நிலவில் இருந்து வரக்கூடிய சந்திரன் என்ற ஒளி எந்த அளவுக்கு இந்த தாவரங்கள் மேலே படுதோ அந்த அளவுக்கு அதுகளுக்கு சக்தி கிடைக்கும். அந்த அடிப்படையில் நல்ல பௌர்ணமி வளர்பிறையிலிருந்து பௌர்ணமியில் நீங்கள் அதை அந்த சேகரித்து வச்சுக்கிட்டீங்கன்னா அருமையான சஞ்சீவி மருந்து. வாசிக்கிறேன், நோட் பண்ணிக்கிறீங்க. நிலவாகை சமூலத்தை இடித்து தூள் செய்து பேய்ச்சுரை குடுக்கையில், நல்லா பாருங்க, பேய்ச்சுரை குடுக்கை அப்படின்னா என்னென்னா, அதாவது அந்த காலத்தில் இப்போ ஏன் இன்றைக்கி பதனி இறக்குறாங்கல்ல, அவங்க வச்சுருப்பாங்க, இடுப்பில் கட்டி இருப்பாங்க. சுரக்கா பேய்ச்சுரைன்னு, அதாவது பேய்ச்சுரை குடுக்கையில் அடைத்து கொண்டு திரிகடு பிரமாணம். சும்மா அதாவது ஒரு 3 விரலை, அதாவது இப்படி ஒரு 3 விரலை நம்ம எடுத்தோம்னா எவ்வளோ எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு தான் எடுக்கணும். எடுத்து திரிகடி பெருமானம் ஆவில் நெய்யில் கொள்ள உடம்பு பூரிக்கும். தேனில் சாப்பிட, நல்லா பாருங்க, உடம்பு எலும்பும் தோலுமா இருக்கேன், எதை சாப்பிட்டாலும் அவனுக்கு எதுவுமே கேட்கல, ஒன்று எலும்புரிக்கு மாதிரி இருக்கிறவனுக்கு நல்லா கவனமாக கேளுங்க, ஆவின் நெய்யில் சாப்பிட்டா உடம்பு பூரிக்கும், தேனில் சாப்பிட்டா உடம்பு வத்தும். அதாவது ஒபிசிட்டி, அதாவது 20 வயசு கூட இருக்காது, 100 கிலோக்கு மேலே இருப்பேன். அந்த மாதிரி ஆளுனுடைய உடம்பை வத்துறதுக்கு தேனில் சாப்பிடணும். சிற்றாமனுக்கு எண்ணெயில் சாப்பிட்டால் எலிகடி விஷமும் சில்லறை விஷகடியும் தீரும். ஏப்பமும் வெந்நீரில் கொல்ல கிருமி, வெந்நீரில் சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புல உள்ள கிருமிகள் பூரா இறந்துடும். பசுவின் மோரில் கொல்ல சாப்பிட்டால் கலியாமை, அதாவது அடிக்கடி கழிச்சலாக போய்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கிறீங்களே, அது நீ தீரும். எருமை போரில் சாப்பிட்டால் எலிகடி விஷமும். எருமை சாணி பாலில், எருமை சாணியை கொண்டாந்து லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை புளியணும். புளிஞ்சு சாப்பிட்டால் யார் பாண்டுனா என்ன தெரியுமா? அதாவது 2 கிட்னியும் கெட்டு போச்சு அப்படின்னா அவன் உடம்பு என்ன ஆகும்? பேய் மாதிரி ஊத ஆரம்பிச்சிடும். ஊதுனா 3 நாள் அவன் செத்து போயிடுவேன். அப்பேற்பட்டவனுக்கு இந்த எருமை சாணி பாலில் எது இந்த நிலவாகை சமூகத்தை சாப்பிட்டால் அவனுக்கு கிட்னி அதாவது டயாலிசிஸ் பண்ண தேவையில்லை. எருமைப்பாலில் பெண்கள் கை மசக்கை தீரும். பாகை இலைச்சாற்றில் கொள்ள உடலில் தடிக்கும் செய்யான்கடி விஷம் தீரும். செய்யான்கடின்னா சாதாரண விஷயம் இல்லை. செய்யான் எப்படி ஊறுமோ அதே மாதிரி உடம்புல ஊறும். அதுக்கு பாகை இலைச்சாற்றுல சாப்பிடணும். அதுக்கடுத்து குப்பை மேனிச்சாறு. குப்பை மேனிச்சாற்றில் தேள் விஷம் தீரும். ஆழம் பழுப்பு சாற்றில் பெருச்சாளி விஷகடி தீரும். அதே மாதிரி வேப்பம்பட்டை சாற்றில் செவ்வட்டை கடியும். செம்மறியாட்டு நீரில் அரணை கடியும். வீலிச்சாற்றில் விரியன் கடியும். தேசிப்பழச்சாறு, தேசிப்பழம்னு யார்? நெல்லிக்காய். ஸோ நெல்லிக்காயினுடைய சாறில் சர்வ விஷமும் தீரும். பாகல் இலை சாற்றில் நட்டுவாக்காளி விஷமும், அவரி இலை சாற்றில் அரணை வண்டுகடி புடையான் குத்து, தவளை, குரங்கு, நாய், பிள்ளை, பேய் நாய், பேய் நரி இவைகளின் விஷமும், கையாந்தகரை கண்டங்கத்திரி சாற்றில் ஈழை சயமும், கொடிக்கள்ளி சாற்றில் மாற்றான் சுரமும் குளிர் ஜுரமும், நல்லெண்ணெயில் விக்கலும். விக்கல்னா நல்லா பாருங்க, சாதாரணமாக நினைக்காதீங்க. விக்கல் ஒரு கொடூரமான நோய். எந்த நேரமும் யார் யாருக்கு விக்கிக்கிட்டு இருக்கோ அவங்க இதை நல்லெண்ணெயில் சாப்பிட்டால் இந்த விக்கல் தீரும். வெள்ளாட்டு நீரில் குஷ்டம், சோகை, காமாலை. பசுவின் மோரில் சாப்பிட்டால் சொறி சிரங்கு, உழைவு, பெருவயிறு, மகோதரம், நீராமையும் நீங்கும். புளி புகையிலை தள்ளவும். இதுக்கு வந்து பத்தியம். இது என்ன கஷ்டமா? ஒரு மணி நேரத்தில் தயார் பண்ணிடலாம். வயக்காட்டு நாடி போனீங்கன்னா அல்லது பிஞ்சக்காட்டு நாடி போனீங்கன்னா இந்த இதை ஈஸியாக எடுத்துக்கலாம். இப்பேற்பட்ட அரும்பெரும் மருந்து யாராவது சொல்லுவாங்களா? ஒரே ஒரு பவுட்ரு எவ்வளவு நோய்களை குணப்படுத்துதுன்னு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ஒரு அபூர்வமான பிரம்ம ரகசியம் சஞ்சீவி மூலிகையை தயார் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஊர் மக்கள் வந்து தெய்வமாக வணங்குவாங்க. அப்பேற்பட்ட இந்த இதை சொன்ன எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.